naangaam thoon நேயர்களுக்கு வணக்கம். நான் வெங்கடேஷ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறதுக்காக மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. நேற்று நடந்த இந்திய அரசியலுக்கான அமைச்சரவை கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஒப்புதலை வந்து மத்திய அமைச்சரவை கொடுத்துருக்காங்க. இதற்கான முறையான அறிவிப்பையுமே மத்திய அமைச்சர் ashwini vaishnaw வந்து அறிவிச்சிருந்தாரு. குறிப்பா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள்ல வந்து இதுக்கான கோரிக்கைகள் எழுந்திருந்தது. பல்வேறு அரசியல் கட்சிகளுமே கோரிக்கை வச்சிருந்தாங்க. இருந்தாலுமே கூட சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க முடியாது, அதுல விருப்பம் இல்லாத மாதிரி தான் மத்திய அரசாங்கம் வந்து இயங்கிட்டு இருந்துச்சு. அந்த வகையில ஏற்பட்ட பல்வேறு அழுத்தங்கள், அரசியல் அழுத்தங்கள் காரணமா சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறதுக்காக மத்திய அமைச்சரவை நேற்றைய தினம் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இது சாதிவாரி கணக்கெடுப்பு எப்போ எடுக்க போறாங்கன்றதெல்லாம் இனிமேல் தான் தெரிய வரும். ஆனால் அதுக்கான ஒப்புதல் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி மக்களை கொண்ட ஒரு ஜனநாயக நாடு. இதில் வந்து சாதிவாரி, அதாவது சாதியின் அடிப்படையிலான கட்டமைப்பு தான் இந்தியாவில் இருக்குது அப்படின்றது நமக்கு எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த வகையில் தான் சாதிவாரி கணக்கெடுப்பு மூலியமாக தான் ஒரு கணக்கெடுப்பை எடுத்து சாதிகளுக்கான அந்த வகுப்புகளுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கறதுக்காக தான் இடஒதுக்கீடு அப்படின்ற கான்செப்ட் வந்து இந்தியாவில் கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு இதுக்கு முன்னாடி எடுத்திருந்தாங்க. அந்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் அதே நேரத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பும் அந்த முப்பத்தி ஒன்றுன்ற டேட்டாவில் தான் எடுத்திருந்தாங்க. அந்த முப்பத்தி ஒன்றாவது வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட அந்த டேட்டாவின் அடிப்படையில் தான் இன்னை வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே கூட சாதிகளுக்கு அந்த இடஒதுக்கீடு வந்து வழங்கப்படுகிறது. அதுக்கான சலுகைகள், அரசினுடைய திட்டங்கள் எல்லாமே அந்த அடிப்படையில் தான் செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. அந்த வகையில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் மக்கள் தொகைன்றது ஒரு ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருக்கு. அந்த வகையில் வந்து மக்கள் திட்டங்கள், அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாமே பழைய டேட்டாவின் படி கொண்டு வரதுனால இதுல வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த உண்மையான டேட்டா கிடைக்காததுனால இதுல ஒரு சிலருக்கு வந்து இடஒதுக்கீடு மூலமா பலன்கள் அடைஞ்சாலுமே கூட பல்வேறு தரப்பினர் வந்து இடஒதுக்கீடு மூலமா பலன்கள் கிடைக்காத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில சாதிவாரி கணக்கெடுப்பா எடுக்கிறதுக்கான ஒப்புதலை மத்திய அமைச்சரவை நேற்றைய தினம் அளிச்சிருக்காங்க. ஒவ்வொரு வருஷம் பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும். அதாவது இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு பதினைந்து முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு முதல் முறையாக எடுக்கப்பட்டுச்சு. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் காலகட்டம் வரைக்கும் கிட்டத்தட்ட பதினைந்து முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கு. அந்த பதினைந்து முறையிலுமே கூட இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது ஒரு முறை தான் எடுக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல மட்டும் தான் எடுக்கப்பட்டிருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னா என்ன, அதனுடைய அவசியம் என்ன, ஏன் இது வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எந்த அரசியல் கட்சிகளுமே முன்னெடுக்கல அப்படின்றதுக்கான அரசியல் காரணங்கள் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல சாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து தான் நடந்திருக்கு. அந்த டேட்டாவை வச்சு தான் இன்னை வரைக்குமே அரசு திட்டங்கள், இடஒதுக்கீடுகள், தேர்தலில் கொடுக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு எல்லா விஷயங்களுமே அந்த டேட்டா அடிப்படையில் தான் நடந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து இந்தியா வந்து குடியரசு பெற்ற பிறகு இந்த இடஒதுக்கீடுன்ற கான்செப்ட் வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி சமூகத்துல ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்த அந்த பட்டியலின மக்களுக்கு வந்து அவங்களுடைய கல்வி மற்றும் பொருளாதாரத்துல மேம்படணும் அப்படின்ற, சமூக அந்தஸ்தில் மேம்படணும் அப்படின்ற காரணத்துக்காக இந்த இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. அந்த சூழ்நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வந்து ஒரு முதல் முறையாக ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. அதுல திருத்தத்துல வந்து எஸ்சி எஸ்டி இந்த பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணுன்ற ஒரு கோரிக்கை அடிப்படையில் அந்த சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு மத்திய அரசாங்கம் செய்த அந்த சட்ட திருத்த மசோதாவில் இடஒதுக்கீடு தொடர்பான முடிவுகளை மாநில அரசாங்கம் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியா அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான அரசியலை வந்து முன்னெடுத்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. திராவிட இயக்கங்கள் வந்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து நீதி கட்சி ஆட்சியிலேயே நீதி கட்சி ஆட்சியிலேயே ஒரு ஜீவோவும் இருந்துச்சு. இதுல வந்து கிட்டத்தட்ட ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அந்த மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு அப்படின்ற அரசியல் வந்து முன்னெடுத்திருந்தாங்க. இது வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தத்துக்கு பிறகு வந்து எஸ்சி எஸ்டி அப்புறம் பிசி அப்படின்ற கேட்டகரியில் வந்து இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து திருத்தப்பட்டு அதற்கான இடஒதுக்கீடுகள் அந்தந்த சமூகங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. இது வந்து வரலாறா நம்ம பார்த்திருந்தோம். இதை தொடர்ந்து இதர பிற்படுத்த வகுப்பை சேர்ந்தவர்கள் எஸ்சி எஸ்டி மட்டுமே அந்த இடஒதுக்கீடு கொடுக்கறதுனால நாங்களும் சமூகத்தில் பின்தங்கி இருக்கோம், எங்களுக்கும் பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் பின்தங்கி இருக்கோம், அதனால எங்களுக்கும் கல்வி வேலைவாய்ப்புல இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து நாடு முழுவதுமே எழுந்த சூழ்நிலையில அந்த இதர பிற்படுத்த வகுப்பினர், அதாவது ஓபிசி கேட்டகரிக்கும் அந்த இடஒதுக்கீடை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து விவாதத்துக்கு வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல மத்திய அரசாங்கம் பேக்வர்ட் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு ஆணையம் வந்து அமைக்கிறாங்க. அந்த ஆணையம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த மக்களுடைய வாழ்க்கை சூழல் என்ன, அவங்களுடைய பொருளாதாரம் என்ன, கல்வி என்ன, அவங்களுடைய வேலைவாய்ப்பு என்னன்ற பல்வேறு ஆய்வுகளை வந்து செஞ்சு அந்த ஆய்வுகளின் தரவுகளை வந்து மத்திய அரசிடம் ஒப்படைக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலை காரணமா அந்த டேட்டா வந்து எதுவுமே பொது வழியில வந்து அமல்படுத்த முடியாம அந்த இதை வந்து கிடப்புல போட்டு வச்சிடுறாங்க. அதற்கு பிறகு நீண்ட காலம் கழிச்சு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காலகட்டத்தில் மொரார்ஜி தேசாய் வந்து பிரதமராக இருக்கும்போது இந்த இதர பிற்படுத்த வகுப்பினருக்காக இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கை மீண்டும் எழ தொடங்குறதுனால அவர் வந்து பிபி மண்டல் அப்படின்ற ஒருத்தருடைய தலைமையில, அந்த பிபி மண்டல் அப்படின்றவர் வந்து பீகாருடைய முதலமைச்சராக கிட்டத்தட்ட முப்பது நாள் பணியாற்றியவர். அவரோட தலைமையில வந்து ஒரு குழு அமைக்கிறாங்க, மண்டல் கமிஷன், அது பேர் தான் மண்டல் கமிஷன் சொல்லுவாங்க. அந்த மண்டல் கமிஷன் அதே போல ஏற்கனவே அந்த பேக்வர்ட் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து என்னென்ன தரவுகள்லாம் எடுத்திருந்தாங்களோ அந்த தரவுகளையும் வச்சுக்கிட்டு அதே போல இந்த பிபி மண்டல் கமிஷனும் மாநில அரசுக்கிட்டையும் அந்த பல்வேறு தரப்பு அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க கிட்டையும் நேரடியாக போயிட்டு கள ஆய்வில் ஈடுபடுறாங்க. அந்த அடிப்படையில் அந்த டேட்டாக்கள் எல்லாம் திரட்டி மீண்டும் வந்து அந்த மத்திய அரசுக்கிட்ட சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மண்டல் கமிஷன் தங்களுடைய அறிக்கை, அதாவது இதர பிற்படுத்த வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு வழங்குவதற்கான அறிக்கையை மத்திய அரசு கிட்ட சமர்ப்பிக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில மொரார்ஜி தேசாயுடைய ஆட்சி வந்து கலைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஒன்பது மாநிலங்களுடைய ஆட்சியும் கலைக்கப்படுது. அந்த அரசியல் சூழ்நிலையில மண்டல் கமிஷனுடைய அறிக்கையை வந்து தாக்கல் பண்றாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதம் வரைக்கும் இதர பிற்படுத்த வகுப்பு, அதாவது ஓபிசி வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்ற ஒரு பரிந்துரையை வந்து கொடுத்திருந்தாங்க. இருபத்தி ஏழு சதவீதம் எதற்காக அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இதர ப- பிற்படுத்த வகுப்பினர் வந்து இருக்காங்க இந்தியாவில், அவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் வரைக்கும் இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் இருபத்தி ஏழு சதவீதம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இருபத்தி ஏழு, அதாவது ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்து இடஒதுக்கீடு போகக்கூடாது அப்படின்ற ஒரு சரத்து இருக்கிறதுனால இருபத்தி ஏழு சதவீதம் ஓபிசி கேட்டகரி கொடுக்கணும்னு சொல்லி அந்த பரிந்துரை கொடுத்திருந்தாங்க. அன்றைய அரசியல் சூழ்நிலை காரணமாக அந்த சட்ட திருத்தம் வந்து கிடப்பில் போடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நேஷனல் ஃப்ரண்ட் கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. இந்த ஆட்சியில வந்து பிரதமராக விபி சிங் வந்து பொறுப்பேற்கிறாரு. விபி சிங்குடைய ஆட்சியில வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கல்வி வேலைவாய்ப்புல பின்தங்கி இருக்கக்கூடிய இதர பிற்படுத்த வகுப்பினருக்கு கொண்டு வரப்பட்ட அந்த மண்டல் கமிஷனுடைய அறிக்கையை வந்து நாங்க அமல்படுத்த போறோம் அப்படின்ற ஒரு பகிரங்கமான ஒரு அறிவிப்பை வந்து கொடுக்குறாரு. அந்த அறிவிப்பின்படி ஏற்கனவே பாஜக, congress இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து அந்த மண்டல் கமிஷனுடைய அறிக்கையை வந்து அமல்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு அரசியல் அழுத்தமும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில பகிரங்கமா விபி சிங் இந்த அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. bjp யும் சரி congress உம் சரி, இப்போ இருந்தக்கூடிய அந்த கட்சியில வந்து குறிப்பா அந்த படிநிலை அடிப்படையில் சாதிய கட்டமைப்பில் உயர் சாதிகளா இருந்தவங்க தான் வந்து கட்சிக்குள்ள முக்கிய இடத்துல இருந்தவங்களா இருந்தாங்க. அவங்க வந்து இதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த சூழ்நிலையில விபி சிங் ஆட்சி வந்து குறிப்பாக வந்து பாஜகவுடைய இடதுசாரிகளுடைய ஆதரவின் பேர்ல தான் நடந்துருந்துச்சு. ஆனாலும் நாங்க வந்து இதை செயல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி பிரதமரா துணிச்சலா ஒரு முடிவை வந்து விபி சிங் எடுத்திருந்தாரு. அந்த அடிப்படையில சாதி வாரி கணக்கெடுப்பு ஏற்கனவே மண்டல் கமிஷன் கொடுத்த அந்த அறிக்கையை வந்து அமல்படுத்துவதற்கான எல்லா முயற்சிகளையுமே அவர் எடுத்து அதை நிறைவேற்றவும் செஞ்சிருந்தாரு. அந்த சூழ்நிலையில தான் வந்து விபி சிங்குடைய ஆட்சி வந்து கலைக்கப்பட்டது. பாஜக வந்து தன்னுடைய ஆதரவை விலக்கி கொண்டதுனால நம்பிக்கை தீர்மானத்தின் போது விபி சிங்குடைய ஆட்சி வந்து கலைக்கப்பட்டது. குறிப்பா வந்து அந்த ஆட்சி கலைக்கப்பட்ட போது அவர் வந்து அவருடைய கடைசி உரையில சொன்ன விஷயம் என்னன்னா, ஆட்சியிலிருந்து நாங்கள் வெளியே போகும்போது தலையை குனிஞ்சுக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, இந்தியாவுக்காக இந்திய மக்களுக்காக ஒரு நல்லது நாங்கள் செஞ்சுட்டு போறோம் அப்படின்னு சொல்லி அவருடைய கடைசி உரையில வந்து பேசியிருந்தாரு. விபி சிங்குடைய ஆட்சி கலைக்கப்பட்டதுக்கு மண்டல் கமிஷன் அறிக்கையை அமல்படுத்தினது, ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்தது மட்டுமே காரணம் இல்லை. அந்த சூழ்நிலை வந்து பல்வேறு அரசியல் நிகழ்வுகளுமே கூட ஏற்பட்டுச்சுன்னு சொல்லலாம். குறிப்பா பாஜக தரப்புல இருந்து அந்த பாபர் மசூதி, அது போல இந்த ராமர் கோயில் இஷ்யூ வந்து கையில் எடுத்திருந்தாங்க. அது வந்து அத்வானி தரப்புல இருந்து ஒரு பெரிய ரத யாத்திரை கூட மேற்கொள்ளப்பட்டது. அந்த நேரத்தில் வந்து அத்வானி கைது செய்யப்பட்டிருந்தார். ஸோ இந்த மாதிரி அரசியல் ரீதியா பாஜகவுக்கு நெருக்கடிகள் கொடுத்ததுனால தான் அந்த பாஜக தங்களுடைய ஆதரவை வந்து விலக்கி கொண்டாங்க அப்படின்ற விஷயமும் சொல்லப்படுது. ஸோ அந்த நேரத்தில் வந்து மந்திர் விசஸ் மண்டல் அப்படின்ற ஒரு அரசியல் வந்து கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொல்லப்பட்டது. குறிப்பாக இதில் பாஜக மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் காங்கிரஸுமே கூட இந்த விஷயத்தில் இஷ்யூவில் கையை எடுத்து அரசியல் செஞ்சுருக்காங்க. குறிப்பாக வாக்கு அரசியலில் வந்து பெறணும், அதாவது காங்கிரஸ்க்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, பாஜகக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. ஸோ இந்த பாபர் மசூதி இஷ்யூ ப்ளஸ் வந்து இந்த ராமர் கோயில் இஷ்யூ ரெண்டு இஷ்யூவுமே எடுத்து இந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து அவங்களுடைய அரசியலில் வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த அடிப்படையில் தான் பாஜகவும் காங்கிரஸும் நேர்கோட்டில் வந்து இருந்தாங்க அப்படின்னு பலராலும் விமர்சிக்கப்பட்ட ஒரு காலமாக அந்த டைம் வந்து இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இந்திரா சாகினி அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்து வெளியிடுறாங்க. குறிப்பாக இடஒதுக்கீடு தொடர்பாக வந்து மத்திய மாநில அரசாங்கங்கள் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு உத்தரவு வந்து உச்சநீதிமன்றம் கொடுக்குறாங்க. அந்த உத்தரவின் வடிவு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு அப்படின்றது வந்து பின்பற்றப்பட்டு வருகிறது. திமுக ஆட்சியிலும் சரி, அதிமுக ஆட்சியிலும் சரி. அந்த சூழ்நிலையில் உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு வந்து தமிழக அரசுக்கு அரசியல் சூழலுக்கு வந்து ஒரு ஒரு தலைவலியாக அமைஞ்சிருது. அந்த நேரத்தில் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அவங்க வந்து உடனடியாக இதுக்கு வந்து தீர்வு காணும் அப்படின்ற ஒரு முடிவில் வந்து சட்டமன்றத்தை கூட்டி ஒரு தனி சட்ட மசோதா வந்து நிறைவேற்றி அதை வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அது மட்டும் அதோடு நிற்காம வந்து அவங்க குடியரசுத் தலைவருக்கு மத்திய அரசாங்கம் இந்த சட்டத்தை வந்து தமிழ்நாட்டுக்காக நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசிடம் வந்து அவங்க பேசி அழுத்தமும் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இதில் வந்து விலக்கு அளிக்கப்பட்டு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடுன்றது இன்றைய அளவிலுமே நடைமுறையில் இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, அந்த சட்டத்தை வந்து ஜெயலலிதா அவர்கள் ஏற்றும் போது நைன்த் ஷெடியூலில் வந்து நீங்கள் இதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆர்டிக்கல் முப்பத்தி ஒன்று பி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நைன்த் ஷெடியூலில் கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்த மசோதா வந்து அதை மாற்றவோ நீக்கவோ முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்கிறதுனால ஜெயலலிதா அவர்கள் நைன்த்து ஷெடியூலில் வந்து இந்த சட்ட மசோதா வந்து கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் இன்னை வரைக்குமே தமிழ்நாட்டில் இது வரைக்கும் கடைபிடிக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படின்றது காப்பாற்றப்படுகிறதுன்னு சொல்லலாம். இருந்தாலுமே கூட உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்குகள், அதாவது அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்டதை நீக்கணும்னு சொல்கிற அந்த வழக்குகள் வந்து தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் நடந்திருக்கு. இது தொடர்பாக அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம என்ன அப்டேட் வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம வந்து ஹிஸ்டரியில் நடந்த விஷயங்கள்லாம் பார்த்துருந்தோம். கொஞ்சம் நம்ம இப்போ கரண்ட் ட்ரெண்டுக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து கடைசியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருந்தாங்க. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சோஷியோ எக்கனாமிக் caste census அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது சமூக பொருளாதார கணக்கீடு உள்ளிட்டவற்றையும் சேர்த்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருந்தாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் சாதி வாரி கணக்கெடுப்பு த இந்தியாவில் வந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எடுத்ததுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்திருந்தாலுமே கூட அந்த தரவுகளையும் டேட்டாவையும் மத்திய அரசாங்கம் வெளியிடலை. ரெண்டாயிரத்தி பத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது அன்றைய முதல்வராக இருந்த மன்மோகன் சிங் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்தாலுமே கூட அன்றைய congress அரசாங்கம் பிரதமராக மத்திய அரசாங்கத்துடைய பிரதிநிதியாக பிரதமர் இருந்தாலுமே கூட காங்கிரஸுடைய முக்கியமான ஒரு புள்ளிகளுடைய அழுத்தம் காரணமாக அந்த டேட்டா வந்து வெளியிடலை. அதில் வந்து பல்வேறு குளறுபடிகள் இருந்ததாகவும் அன்றைய அரசு சூழ்நிலைகள் சொல்லப்பட்டது. அதனால் அது இன்னை வரைக்குமே டேட்டா வெளியிடப்படலை. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். அப்போ பெருந்தொற்று காரணமாக பண்ண முடியல. ஸோ அந்த வகையில் வந்து நேற்றைய தினம் வந்து மத்திய அரசாங்கம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, அதாவது இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள் அழுத்தம், அது போக பல்வேறு கட்சிகளுடைய அழுத்தம், எதிர்கட்சிகளின் அழுத்தம்ன்ற பல்வேறு காரணங்கள்னால இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கான ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஆனால் எப்போ எடுக்க போறன்ற அந்த தகவல் வந்து ஒன்றும் சொல்லலை. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடுக்கிறாங்க அப்படின்னா அப்போ வந்து எடுக்கப்படலாம். இல்லை சாதிவாரி கணக்கெடுப்பு எப்பவுமே அந்த பத்து ஆண்டுகள், அதாவது டென் இயர்ஸ் டேம்குள்ளே எடுக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று எடுக்கப்படலாம். ஸோ எப்போ எடுக்கப்பட்டாலுமே சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசாங்கமே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே மாநில அரசாங்கமாக இருந்த தெலுங்கானா மற்றும் பீகார் வந்து இந்த முயற்சியை வந்து கையில் எடுத்தாங்க. அப்போ வந்து மத்திய அரசாங்கம் இதில் தலையிட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு வந்து மாநிலங்களுக்கு உரிமை கிடையாது, அது வந்து எங்களுடைய தனிப்பட்ட உரிமை சேர்ந்தது, சர்வே மட்டும் தான் மாநிலங்கள் எடுக்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சூழ்நிலை தமிழ்நாட்டிலுமே கூட பெரும் அழுத்தங்கள் வந்து பாமக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் திமுக கொடுத்திருந்தாங்க, இந்த மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி அரசியல் காரணங்கள், பல்வேறு சூழ்நிலைகள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காம போயிட்டு இருந்த சூழ்நிலையில தான் இப்போ மத்திய அரசு அந்த ஒப்புதல் கொடுத்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும்ன்ற அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோல இருந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு, அதோட முக்கியத்துவம். அதாவது வந்து இடஒதுக்கீடு அப்படின்றது மிகவும் பிற்படுத்தப்பட்டக்கூடிய சமூகங்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த சமூகங்களில் இருக்கக்கூடிய சாதிய ஏற்றத்தாழ்வுகள், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் காரணமாக அவங்க வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சமூகத்தில் முன்னேறி வரணும் அப்படின்றதுக்காக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு சலுகை தான் இந்த இடஒதுக்கீடு அப்படின்றது. இதில் வந்து மத்திய அரசாங்கம் எப்பவுமே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சாதிய கட்டமைப்பால் உருவானதான் இந்தியா. அதில் வந்து இடஒதுக்கீடும் அந்த சாதியின் அடிப்படையில் தான் இந்தியாவில் கொடுப்பது வழக்கமாக இருந்துச்சு. இதில் வந்து மத்திய அரசாங்கம் இப்போ சமீபத்தில் வந்து கொண்டு வந்தாங்க இடபிள்யூஎஸ் அப்படின்ட்டு, அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு அப்படின்றது எதை சொல்லுது அப்படின்னா, சமூகத்தில் அதாவது சாதியில உயர்ந்த சாதியாக இருந்தாலுமே கூட அவங்க பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தால் அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த ஒரு காரணத்தை காட்டி அந்த இடபிள்யூஎஸ் வந்து கொண்டு வந்தாங்க. இதுக்கு வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வந்துருச்சு. அதே போல் பிற மாவட்டங்கள், பிற மாநிலங்கள்ல இருந்தும் அந்த எதிர்ப்புகள் வந்து தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருந்துச்சு. இருந்தாலுமே கூட மத்திய அரசாங்கம் அந்த விஷயங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மத்திய அரசு அமல்படுத்தும் பட்சத்தில் அந்த இடபிள்யூஎஸ்ல அந்த இடபிள்யூஎஸ் அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கான இடஒதுக்கீடுல எட்டு லட்சம் வரைக்கும் வருமானம் வரக்கூடியவங்களுக்கு அதில் சலுகை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த எட்டு லட்சம்ன்றது ஒரு பெரிய அமௌண்ட் தான், அதுக்கு போய் ஒரு இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு பல்வேறு விஷயங்கள், விமர்சனங்கள் வந்து எதிர்க்கட்சி தரப்புல வைக்கப்படாலுமே கூட மத்திய அரசாங்கம் அதை நிறைவேற்றிருக்காங்க. இப்போ அந்த இடபிள்யூஎஸ்ல என்னென்ன விஷயங்கள், யார் யாரெல்லாம் சலுகை பெறுவாங்க அப்படின்ற டேட்டாவுமே சரியாக குறிப்பிடப்படலை. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அதை எடுத்து முடிச்சு அதோடைய டேட்டா, அதாவது அதோடைய ரிப்போர்ட் வரும்போது எல்லாத்துக்குமே ஆன ஒரு முடிவு கிடைக்கும், ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடஒதுக்கீடு வச்சு தான் வந்து ஒரு அரசாங்கம் வந்து தங்களுடைய திட்டங்களை வந்து தீட்டுவாங்க. எந்தெந்த சாதியில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத எண்ணி அந்த சமூகங்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கறது மூலயமா அந்த சமூகங்கள் வந்து விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பொருளாதாரத்தில் முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த இடஒதுக்கீடு அப்படின்றது. இந்தியா முழுக்க ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், சீக்கியர்கள், பார்சியர், சமணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆறு மதங்கள் வந்து இருக்கு. அதில் வந்து பல்வேறு சாதிகள் இருக்கு. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரம் சாதிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதில் வந்து நானூற்றி இருபத்தி ஆறு சாதி வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்குன்னு ஒரு டேட்டாவில் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த வகையில் வந்து பல்வேறு சாதிகள் இருக்கக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய இந்தியாவில் எல்லா மக்களுக்குமான அந்த இடஒதுக்கீடு அரசு சலுகைகள் போய் சேரணும் அப்படின்னா இடஒதுக்கீடுன்றது அவசியமாக இருக்கு. ஸோ அடுத்தடுத்து இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். மக்களாகிய நீங்கள் தொடர்ந்து பொலிட்டிக்கலாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸையுமே தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நான்காம் தூண் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.